இன்றைக்கான ஃபஸ்ட்டு படமாக வந்துருச்சு. இல்லை நம்ம தலைவி Soundharya போடு போடு அப்படிங்கிற அளவுக்கு முத்துவோட மோத்திரையை வந்து கிழிச்சாங்க பாருங்கள். அதான் வேறு லெவல் வேறு லெவல் தலைவி, வா தலைவி வா தலைவி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன் இப்போ Soundharya பேசுறது மட்டும் ப்ரொமோவில் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியுதா? Soundharya தான் இந்த கேமுக்காக என்ன பண்ணணும், என்ன பேசணும், எவன் முகத்திரை வந்து கிழிக்கணும், எவன் வந்து இந்த கேமை வந்து தப்பாடுறான் அப்படிங்கிற எல்லா விஷயமும் சொல்லுவாங்க. அதான் நம்ம தலைவி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா கன்னிய பையன் வந்து ஒரு குரூப்பிசம் பண்ணிக்குவான். இப்போது Soundharya என்ன பண்ணுறாங்க, விஷாலோட தான் ஃப்ரெண்டாக இருக்காங்க. ஆனால் விஷாலோட முகத்திலையும் கிழிக்கிறாங்க. விஷால் வந்து ஒரு சேஃப் கேம் பிளேயர்னு சொல்கிறாங்க. அந்த கன்னியப்பன் என்ன பண்ணுவான் அப்படின்னா பச்சையாக வந்து மஞ்சரிக்கும் ஜாக்லினுக்கு செம்பு தூக்குவான். அது மஞ்சரிக்கெல்லாம் வந்து அப்படி செம்பு தூக்குவான். இவன் வந்து ஒரு சேஃப் கேம் பிளேயரு, Soundharya ஒரு சோலோ பிளேயர். சோலோ பிளேயரில் தான் வந்து ஜெயிக்கணும், வெற்றி பெறணும். அப்போ அவங்கள தான் நம்ம ப்ரொமோவில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க பேசுகிற பாயிண்ட்ஸ் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி ப்ரொமோவில் வைக்கிறாங்க. இந்த கன்னியப்பையன் வந்து ப்ரொமோவில் வர போடலை, கன்னியம் பண்ணுறது அது மாதிரி எபிசோட்லேயே வரலை அப்படின்னா அவன் குரூப்பிசம் பண்ணிட்டு எங்கிட்டாவது உட்காந்து பேசியிருப்பான். மற்றபடி அவன் பேசுகிறது ஒன்றும் இதாக இருக்காது அப்படிங்கிறனால தான் போகிறது இல்லையே. இந்த ப்ரொமோக்குள்ளே வருவான். அதாவது விஜய் சேதுபதி கேட்குறாரு, இப்போ கூட இருக்கிறவங்கள கம்பேர் பண்ணும்போது வெளியே போயிருக்கிறவங்க பெஸ்ட்டாக தெரியுறாங்கன்னா அப்போ யார் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாரு. அதுக்கு நம்ம Soundharya வந்து விஷால் பேரை சொல்லிட்டு இந்த மாதிரி ஜெஃப்ரியை கம்பேர் பண்ணும்போது விஷால் வந்து சேஃப் கேம் வந்து விளையாடுறான் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக ஒரு பாயிண்ட்டை வந்து அடிக்கிறாங்க. ஏன்னா இதே விஷால் என்ன பண்ணியிருப்பா அப்படின்னா Soundharya வந்து எல்லாம் ரோஸ்ட் பண்ணிருப்பாங்க. இவன் எந்திரிச்சு நின்று ஃபஸ்ட்டு பேசிட்டு ஓ முன்னாடிலாம் நின்று பேசுகிற அளவுக்கு நீ ஒருத்து கிடையாது அப்படின்ட்டுருப்பான். அப்படியும் விஷாலால் பேச தெரியும். ஆனால் என்னென்னா பல விஷயங்களில் வந்து பல கருத்தை சொல்லும்போது சேஃப் கேமாக இருப்பான். கண்ணியனை பயலை பற்றி பேச மாட்டான். அதே மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது அப்படியே நைந்து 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 போய் ஒரு சேஃப் கேமாக தான் விளாட்றான். கருத்தை வைக்காமல் அது சவுண்டு தெளிவாக சொல்லிச்சு. அடுத்து வந்து ரயான் எந்திரிச்சு இந்த மாதிரி ஐடியாலஜி ஃபிசிக்காலஜி அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தான். அது எனக்கும் புரியல, ஒன்றும் புரியல. அது கட் பண்ணி பாதியோட கட் பண்ணி விட்டாங்க. அப்புறம் விஷால் எந்திரிச்சு கரெக்டாக ஒரு பாயிண்ட்டை வந்து அடித்தான். போடுறா போடுறா விஷால் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எப்பயாவது சேஃப் கேம் விளையாடாமல் சொன்னானே அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அன்சிதா வந்து பாசம் பாசம்னு வந்தால் ஜாக்லின் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் நாடகம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஜாக்லின் மோத்திரையை வந்து கிழிச்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் Soundharya முத்துவோட மோத்திரையை வந்து கிழிச்சாங்க. முத்து மாதிரி மண்டையை கழுவுறவன், முத்து வந்து மண்டையை கழுவி எல்லா கேமையும் கொண்டு போயிட்டுருக்கான். ஆனந்தி இருந்தால் நேர்மையாக கொண்டு போவாங்களா, அதில் நம்மளுக்கு உடன்பாடு இல்லை. ஆனந்தி வந்து முத்துவோட செம்பு தானே, முத்துவோட 2.5 வருஷம் தானே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் முத்துவோட மோத்திரையை கிழிச்சு விட்டது நல்லா இருந்துச்சு. முத்து வந்து மண்டையை கழுவிட்டே இருப்பான் அப்படின்னு சொன்னது நல்லா இருந்துச்சு. ரயான் என்ன சொல்கிறான் அப்படின்னா முத்து கருத்து வந்து அவருக்கு அவருக்கு ஏற்ற மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு வந்து அவர் சுயநலமாக கருத்து சொல்லுவாரா அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி ஆமாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ப்ரொமோக்கள் வந்து முடியுது. கணியன் வந்து ஒரு சுயநலவாதி, தனக்கு ஏற்ற மாதிரி கருத்துக்கள் தான் சொல்லுவான்னு சவுண்டு எப்பயோ சொல்லிட்டாங்க. அதை காப்பி அடித்த காப்பி பேஸ்ட் பண்ணுறான் நம்ம ரயான். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.